ஞாபக சக்தி அதிகம். உங்களுக்கு ஞாபக சக்தி எப்படி இருக்கிறது என்பதை விளையாடி பார்ப்போமா? சரியா? குறிப்பு அக்கா அண்ணாவிற்கு. ஒரு தட்டில் குட்டி குட்டி பொருட்களை எல்லாம் குழந்தைகளையும் தெரியும்படி சேகரித்து முன்பு வைக்க வேணும். சரியா? இதை வச்சு என்ன பண்ணணும்? கண்ணை வந்து அதை வந்து என்ன பண்ணணும்? ச வாசிக்கிறேன், நல்லா கவனிச்சு. உதாரணம் சாவி, கரண்டி, பூ, இப்படி இருபத்தைந்து பொருட்களை வைத்து விட பின்பு அந்த ஒரு துணியால் க மூடி விட வேண்டும். உங்களுக்கு சுற்றிலும் குழந்தைகளை உட்கார வைத்து ஒரு நிமிடம் மட்டும் தட்டில் உள்ள பொருட்களை துணி எடுத்து பொருட்களை உற்று பார்த்து சொல்லவும்.
இதுக்கு எடுத்துகிட்டு வரவா? ஐடி கார்டு எடுத்து வரல. அப்புறம் வந்து முட்டை, தண்ணி இதெல்லாம் கண்ணாடி இதெல்லாம் வச்சு கொண்டு வர முடியல.
ஒரு நிமிடம் மட்டும்தான். மீண்டும் சொல்லியே கட்டி.
மூணு பிள்ளைகளையும் வச்சு என்னால் வந்து.
புரியுதா? என்னன்னா பொருட்களை வந்து வச்சிருவான். என்ன பண்ணணும்? அதை கட்டி இப்போ ஒரு நாலஞ்சு பொருள் ஒரு
அப்புறம் ஒன்றும் செய்ய வேணான்னா போக மாட்டேன்.
சிஸ்டர் அசைந்து ஆடி அது வருது பாரு, தும்பி கையை வீசி வருது பாரு, தும்பி கையை வீசி வருது பாரு, தண்ணிக்குள்ளே ஆட்டம் போடுது பாரு. பாடலாமா?
பாரு. அசைந்தாடி அது வருது பாரு. தும்பிக்கையை வீசி வருது பாரு. தண்ணிக்குள்ளே ஆட்டம் போடுது பாரு. பானை வயிறு யானை வருது பாரு. பாகன் பேச்சை கேட்டு வருது பாரு. சுற்றி திரியும் காட்டு யானைகளை கோயிலிலே கட்டி வச்சது யாரு?
வாங்க சார்.
சுற்றி திரியும் காட்டு யானைகளை
வணக்கம் சார்.
சுற்றி திரியும் காட்டு யானை.
கோயிலிலே கட்டி வச்சது யாரு? பாதையாட்டி யானை வருது பாரு. கரும்பு தின்னும் அந்த அழகை பாரு.
Very good. அந்த ஊர் ஒரு சின்ன பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் ரெண்டு வகுப்பு. ரெண்டு ரெண்டாம் வகுப்பு. இப்போதுதான் தமிழ் பாடம். தமிழ் பாடத்துல யானையை பத்தி ஒரு பாட்டு. யானை எது, அது எப்படி இருக்கும், அது குழந்தைகளை கே கேட்டுச்சு. ஆம், அந்த குழந்தைகள் இதுவரை ப யானையை பார்த்ததே இல்லையா. அந்த குழந்தைங்க வந்து என்ன பண்ணல, யானையை பார்த்ததே இல்லையா. யானை எப்படி இருக்கும் என்று சொல்கிறேன். நாலு கால்கள் இருக்கும், பெரிய வீட்டு தூண் மாதிரி இருக்கும், பா பானை மாதிரி வயிறு, மு முரம் மாதிரி ரெண்டு காது, பெரிய தலை, அது சின்ன சின்ன கண்கள், நான்கு மூக்கு மாதிரி யானை தும்பிக்கை, அது உலக்கை மாதிரி நீட்டும் நீட்டமாக இருக்கும், சின்னதாக ஒரு வாலு. நான் இவ்வளவு நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது இது. சுட்டி பையன் என்ன வரை வரைகிறான்? சார், நீங்கள் சொன்ன யானையை வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன் சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த பக்கத்தில் பக்கத்தில் வாங்க. இந்த பாரு, அவன் சார் சொல்ல சொல்ல எப்படி வரைஞ்சிருக்கான் பார்த்தியா?
யானைனா எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டு கால் இருக்கும், அப்புறம் தும்பிக்கை இருக்கும், வால் இருக்கும், அப்புறம் ஆ சரி, வெரி குட். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ அந்த பாட்டு நான் போடுறேன் பாருங்க.
அறிவியல் பரப்புவோம், அறிவியல் பரப்புவோம், அறிவியல் பரப்புவோமே. அறிவியல் பரப்பிய அறிவொளி ஏற்றுவோம், அறிவொளி ஏற்றிய அறியாமை ஓட்டுவோமே. வாழும் மக்கள் யாவரும் வளமாக வாழவே, வாழும் பூமி என்றுமே அழி.
அதிகப்படுத்துவதற்கான ஒரு தூண்டுகோலாகவும் இந்த ஆயிரம் ஆயிரம் திருவிழாவை அப்படியே நாங்கள் வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்போ என்னன்னா, நீங்க வந்திருக்கீங்க, இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருமே எங்களுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இங்க இருக்கக்கூடிய விஷயங்களை உள்வாங்குறீங்க. உள்வாங்கி உங்களுடைய திறமைகள் வழியா எங்களுக்கு நாங்க கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுக்குறீங்க. அதோட இல்லாம இங்க இருந்து போறப்ப நான் இந்த ஸ்கூல்ல நான் படிக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்க வீட்டுல பக்கத்துல ஒன்னாம் வகுப்பு சேரக்கூடிய குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தை அவங்க அப்பா அம்மாட்ட பேசுங்க, நான் அரசு ஸ்கூல்ல தான் படிக்கிறேன், இங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, அதனால தயவு கூர்ந்து குழந்தைங்களை அரசு பள்ளிக்கு அனுப்புங்க அப்படின்ட்டு நீங்க பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி பேரண்ட்ஸ் வந்திருப்பீங்க. அப்ப இங்க அரசு பள்ளியில நம்ம சேர்றப்பதான் இந்த பள்ளியில மாணாக்கர்கள் எண்ணிக்கை அதிகமாகிறப்ப வகுப்பறைகள் அதிகமாகும். வகுப்பறைகள் அதிகமாகிறப்ப ஆசிரியர்கள் அதிகமாகுவாங்க. மிடில் ஸ்கூல் வந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் மாறும், பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் மாறும். அப்ப இந்த மாணாக்கர்கள் சேர்க்கையை அதிகப்படுத்துறது யாருடைய பொறுப்பு இருக்கு? குழந்தைகளான நம்ம கையிலையும் இங்க வந்திருக்கிற வந்து அப்படியே கையை நவுத்தி அப்படியே அந்த பேப்பர் பக்கத்துல எப்படி கொண்டு வந்துருங்க. இப்படி இருக்கணும். இங்க பாருங்க, இப்படி ஆ, இப்படி இருக்கணும். வச்சுட்டீங்களா? எல்லாம் வைங்க, நல்லா கண்ணில் வைங்க. இப்படி கண்ணில் வச்சு அந்த ஓட்டையை பாருங்க. ஒரு கண்ணை மூடிக்கோங்க. அந்த ஓட்டை வழியா அப்படியே ஒரு கண்ணை திறந்து அந்த ஓட்டை வழியா பாருங்க. பாத்துக்கிட்டே இருக்கீங்களா? பாத்துக்கிட்டே இருக்கீங்களா? எதுவுமே பண்ணாம அப்படியே கையை அப்படியே வச்சுக்கிட்டு இருந்து நீங்க எந்த ஒரு அசைவும் இல்லாம ரெண்டு கையும் திறந்து பாருங்க. கைக்குள்ள என்ன இருக்கு? கையில ஓட்டை விழுந்துருச்சா? யார் யார் கையில ஓட்டை விழுந்திருக்கு? வந்துடாங்க, இங்கே கொண்டு வந்துடாங்க. இப்படிதான் இருக்குது.
பானை வயிற்று யானை வருது பாரு, பாகன் பேச்சு கேட்டு வருது பாரு, சுற்றி திரியும் காட்டு யானை கோயில் கட்டி வச்சது யாரு?
கோயில் கட்டி வச்சது யாரு?
காதை ஆட்டி யானை வருது பாரு.
காதை ஆட்டி யானை வருது பாரு.
கரும்பு தின்னும் அந்த அழகை பாரு.
கரும்பு தின்னும் அந்த அழகை பாரு.
வாழைப்பழம் தின்னும் தந்திடுவேன்.
வாழைப்பழம்
வாழைப்பழம் தின்ன தந்திடுவேன்.
வாழைப்பழம் தின்ன தந்திடுவேன்.
ஜாலியாக ஊர் சுத்தி காட்டுவேன்.
ஜாலியாக ஊர் சுத்தி காட்டுவேன்.
யாராச்சும் இதை பாடலாமா? நான் இந்த பாடம் இதை கொடுக்குறேன்.